வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். வீடியோவில் சுவையான அருமையான ஒரு சூப்பர் ரசம் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, முருங்கைக்காய் உடலுக்கு பலத்தை கொடுக்கக்கூடியது. சிறுநீரகம் பலப்படும், மலச்சிக்கலை தீர்க்கும். அது மட்டும் இல்லை, தாது உற்பத்தியை அதிகரிக்கும். வயிற்று புண்ணு, அப்புறம் இந்த தொண்டையில் கரகரப்பு, சளி, தொண்டை புண்ணு எல்லாத்தையும் சரி பண்ணும். ஆஸ்துமாவை கூட சரியாக்குது. கல்லீரல் வீக்கத்தை போக்கும். ரத்த சோகைக்கு நல்ல நிவாரணம் தரும் ஒரு காய் இந்த முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காயில் கால்சியம் சத்து இருக்குது, அப்புறம் வந்து விட்டமின் சி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, ஜிங்க் இருக்குது. அதனால் குழந்தைகள் முதல் பெரியவங்க வர எல்லாரும் கட்டாயம் இந்த முருங்கைக்காயிலேருந்து இந்த ரசமாக செஞ்சு எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் பார்த்திங்கன்னா எலும்புகளுக்கு தேவையான அந்த கால்சியம் சத்து கிடைக்கிது. அப்புறம் இந்த இளம் வயது ஆண்களுக்கு அந்த தாது உற்பத்தியும் இது அதிகரிக்க செய்யுது. அப்புறம் இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கும். இந்த முருங்கைக்காய் நம்முடைய ரத்தத்தை தூய்மைப்படுத்துது. அது மாதிரி சிறுநீரையும் தூய்மை செய்கிறது. அதனால் பரவசம் தரும் ஒரு அற்புத ரசம்தான் இந்த முருங்கை ரசம். முத்தனை முருங்கைக்காய் முந்திரி ரசம் டேஸ்ட்டு செமங்க. அது நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க. இந்த முருங்கைக்காய் சாம்பாரை மறந்துட்டு இனிமேல் முருங்கை முருங்கைக்காய் ரசமாக வச்சிட்ருப்பீங்க. ஆமாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது முத்தனை முருங்கைக்காயிலேருந்து செஞ்ச ரசம். டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கு. இதுக்கு என்னென்ன Ingredients வேணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். வாங்க, செய்கிறது ரொம்ப சுலபம். முத்தின முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கணும். அப்புறம் கொஞ்சம் பூண்டு, அப்புறம் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, நெய் கொஞ்சம், அப்புறம் ரசப்பொடி, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம்
கடுகு, கொஞ்சம் சீரகம்.
இந்த ரசம் வைக்க தேவையான Ingredients. வாங்க செய்யலாம், ரொம்ப சுலபம். முதல்ல நான் என்ன செய்கிறேன்னா, இந்த முத்தனை முருங்கைக்காயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த முருங்கைக்காயை குக்கர்லேயே வச்சு வேக வைக்கலாம், இல்லை வெளியில் சில்வர் பாத்திரத்துலேயும் போட்டு ஸ்டவ்வில் அப்படியே கேஸில் வச்சும் வேக வைக்கலாம். நம்ம குக்கரில் வைக்கிறது நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரு அஞ்சாறு விசில் வேலை விட்டோன்னா நல்லா குழஞ்சி வெந்துடும். அதனால் நான் என்ன செஞ்சேன்னா இப்போது அதை குக்கரில் தான் வைக்க போகிறேன். வாங்க முதல்ல இந்த முருங்கைக்காயெல்லாம் கட் பண்ணுவோம். கட் பண்ணும்போது வர்ற அந்த நாரை எடுத்தால் போதும், மற்றபடி அதை எடுக்கணுங்கிற இதில் நம்ம நல்லா வேக வைக்கும்போதே நம்ம வெறும் அந்த ஜூஸ் தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போது அதை பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ண பீசஸ் எல்லாம் எடுத்து நான் இப்போ வந்து குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். ஸோ அதனால் அதை அப்படியே எடுத்து குக்கரில் போடுறேன். போட்டுட்டு அது கூட வந்து வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விடணும். அப்புறம் இதோடையே நான் என்ன செய்கிறேன்னா, தக்காளியை வந்து இதுவே போட்டு வேக வைக்கிறேன். நல்லா கூட நிறைய தக்காளியே சேர்த்துக்கலாம். நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சம் பூண்டு இதில் போட்டுக்கிறேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பும் அதில் போட்டுறேன். போட்டுட்டு நல்லா வேகிறதுக்கு தண்ணி விட்டுட்டு அப்புறம் மஞ்சள் தூள் அதுலேயும் இப்போவே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அப்புறமா கூட ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். இப்போ எல்லாத்தையும் குக்கரில் ஒரு அஞ்சாறு விசில் வர வரைக்கும் அப்படியே வச்சுட்டு சூடு ஆறுனதும் இப்போது குக்கரை திறப்போம். இப்போ பாருங்கள், நல்லா அது வெந்திருக்கு. இப்போ சூடாக இருக்கிறதுனால நம்ம வந்து அதை கையால் வந்து பிசைய முடியாது. அதனால் நான் க நல்லா இப்போ ஸ்மாஷ் பண்ணிக்கிறேன். இதுக்கு நல்லா ஆறின பிறகு நம்ம நல்ல கையாலேயே அதை ம மசிச்சிடலாம். மசிச்சுட்டு இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போது நான் என்ன செய்கிறேன்னா, நல்லா அதை பிசைகிறேன் கையாலேயே. இப்போ எல்லா முருங்கைக்காயும் நல்லா அதை பாருங்கள், நார் சக்கை மட்டும் தனியாக வந்துடுச்சு. அப்படியே அந்த இது பல்ப் மட்டும் இருக்குது. இப்போ இதை நான் அப்படியே கையால் நம்ம அப்படியே வடிகட்டியில் முதல்ல வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கையால் நல்லா அதை பிழிஞ்சி அந்த வெறும் சாறு மட்டும், இப்போ பாருங்கள், வெறும் சக்கெல்லாம் எதுவும் இல்லை, வெறும் சாறு மட்டும்தான் வருது. இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நம்ம வந்து இந்த முருங்கைக்காய் சக்கெல்லாம் வடிகட்டுறதுனால எதுவும் வாயில் குத்தாது, அந்த மாதிரி ஒரு இதுவும் இருக்காது. வெறும் தண்ணி மட்டும்தான் எடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், பியூராக அந்த இப்போ முருங்கைக்காய் வெந்த முருங்கைக்காய் தக்காளி பூண்டெல்லாம் போட்டு அந்த வெந்த அந்த தண்ணி பாருங்கள் நல்லா. இப்போது இங்கே பாருங்களேன், அந்த முருங்கைக்காய் சக்கை மட்டும் தனியாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போது அது மாதிரி நான் எல்லாத்தையும் பிழிஞ்சி சுத்தமாக எல்லாத்தையும் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இப்போது அந்த சாறை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதை இப்போ நான் வந்து ஸ்டவ்வில் வைக்க போகிறேன். ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து ஸ்லிம்மில் தான் வைக்க. ரசத்தை ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே நல்லா வெந்தது தான். நம்ம அதில் அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்குறது ஒன்றா மிங்கிள் ஆகணுங்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் வைக்கிறோம், ரசத்தை வைக்கிறேன்.
இந்த ரசம்.
வச்சுட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதில் சில இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஒரு முக்கியமான பொருள் இதுதான், ரொம்ப அதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. ஆமாங்க, இப்போது முந்திரி பருப்பை எடுத்து கொஞ்சம் தண்ணியில் நான் ஆட் பண்ணுறேன். அது வந்து கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இது வந்து ரசப்பொடி. ரசப்பொடியை இப்போது நான் வந்து அந்த முருங்கை சாறில் அப்படியே அதில் தேவையான அளவு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து ஒரு இதில் ஸ்டவ்வில் வந்து நல்லா நெய் கரண்டியில் விட்டு அந்த நெய் நல்லா இப்போது நெய் நல்லா இப்போ உருகிடுச்சு. அப்போது நம்ம முதல்ல நம்ம வந்து கொஞ்சமாக கடுகு போடுறோம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு பாருங்கள், நல்லா சீரகம் கொஞ்சமாக போடுறேன். அப்புறம் கொஞ்சமாக அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா பொடி பண்ணி அதையும் அதில் போட்டுடுறேன். கொஞ்சம் கருகாமல் அதை எடுத்து இப்போது அந்த ரசத்தில் இதை அப்படியே எடுத்து கொட்டிடலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், போதும். இப்போது அதை ரசத்தில் அப்படியே போட்டுட்டேன். இப்போது இது இந்த லெவல் போதும். உடனே ஸ்டவ்வையும் நாம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு தான் இப்போ நம்ம அடுத்து இது கூட அந்த ஒரு முக்கியமான லாஸ்ட்டு ஃபைனலில் கலக்கணும் அந்த பொருளை. அதுதான் அந்த ஊற வச்ச முந்திரி. இப்போது அந்த முந்திரியை இதில் ஆட் பண்ண போகிறோம். அந்த எப்படி ஆட் பண்ணோம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், ஸ்டவ்வை முதல்ல ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே கொதிக்க வேண்டாம். அந்த முந்திரி பருப்பும் ரொம்ப நேரம் ஊற வேண்டாம். இப்போ மிக்சி ட்ரையரில் தான் நான் போடுறேன். போட்டு முதல்ல தண்ணி விட வேண்டாம். தண்ணி விடாமல் முதல்ல கொஞ்சம் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி விடாமல் நம்ம இப்போ அரைச்சிட்டோம். கொர கொரன்னு அரைச்சிருக்கு பாருங்கள். இப்போது கொஞ்சமாக திட்டமாக தண்ணி தேவையான அளவுக்கு விட்டுட்டு இப்போது அரைக்கலாம். நல்லா எப்படி ஃபைனாக அரையுதுன்னு பாருங்கள். எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்குன்னு. இப்போது இதை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அந்த ரசத்தில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஏற்கனவே ஆஃப் பண்ணிட்டோம். இப்போது அதில் முந்திரி அரைச்ச அந்த தண்ணியை இப்போ அதில் விடுறேன் பாருங்கள். விட்டுட்டு நல்லா கரண்டியில் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலாம். இப்போது சப்போஸ் உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். இல்லை காரம் பத்தலைனாலும் கொஞ்சம் அந்த மிளகு மிளகு சீரகம் கலந்தது தான் ரசப்பொடி, அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இவ்வளோதான் டேஸ்ட்டு. அந்த நெய்யில் நம்ம தாளித்தது அவ்வளோ கம கமன்னு வாசனையாக இருக்குது. இந்த வாசனையே நிறைய சாப்பிட தூண்டும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு வித்தியாசமான ஒரு சத்தான
முருங்கை இலை பருப்பு பொடி வீடியோ போட்டிருக்கேன். இழிப்பு நோயாளிகளுக்கு பயன் தரும் முருங்கைப்பட்டை ரசம், அது கூட நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன்
உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேற ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.